ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். ஒளி கொண்டிருக்கும் அனைத்து சாமிகளுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் பிறருடைய பொருளை அபகரித்தல், பிறருடைய சொத்துகள் அபகரித்தல், அதை காட்டிலும் கோயில் சொத்துக்கள், அதாவது கோயிலுடைய இடம், கோயிலுடைய பூமி, கோயிலுடைய இடம் சொத்துக்களை அபகரித்தால், அதை அனுபவித்து கோயிலுக்கு இடையூறு செய்தால், கோயிலுடைய சொத்துக்களை நாசம் செய்தால், கோயிலுக்கு அந்த ஆலயங்களுக்கு எந்த விதமான உபத்திரம் செய்வது, அந்த ஆலயங்களுக்கு போவது தடுப்பது, வழிகளை தடுப்பது, இதுக்கெல்லாம் கருட புராணங்களே என்ன தண்டனை என்று சொன்னால், இவ்வளப்பட்ட அதாவது கோயில் சொத்துக்களை கோயிலுடைய நாசம் செய்வது, கோயிலுடைய பொருள்களை அனைத்தும் இம்சைப்படுவது, கோயிலுடைய இடத்தை இருந்து கொண்டு அபகரித்து மோசடி செய்வது, இல்லை எனக்கு இதுதான் அப்படின்ட்டு இருப்பாங்க. சில பேர் என்னென்னா, என்னமோ இருக்குது, இதுதான் நான் கோயிலில் தான் இருப்பேன், இது இல்லை இல்லை இயற்கைன்னா நமக்கு நிறைய இடம் இருக்கும், பூமி இருக்கும், ஆனால் கோயில் சொத்துலேருந்து நிறையா திங்க பார்ப்போம், கோயில் சொத்துலேருந்து உபகரித்து பண்ணுவோம், கோயிலுடைய தானியத்தை இது பண்ணுவோம். இதுக்கெல்லாம் கருட புராணங்களில் என்ன சொல்லுவதென்றால், இந்த கருட புராணங்களை தண்டனை, கொடுமையான தண்டனை சொல்லக்கூடியது தாம்ஈர்சம். இந்த தாம்ஈர்சம் சொல்லக்கூடிய தாமீர்சரம், இந்த தண்டனை எவ்வளோ கொடுமையான என்றால், எப்படி நம்ம கொடுமையான ஆயுதங்களை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி துன்புறுத்துவது கருட புராணங்கள் தண்டனை. அந்த தண்டனை எப்படின்னா, கணவன் மனைவி பிரிக்கப்படுவது, மெயின் வந்து குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, திருமணத்தை கல்யாணம் பண்ணியிருப்போம், மனைவி ஓடி போயிடும், இல்லை கல்யாணம் பண்ணியிருப்போம், கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, பிள்ளைகள் உபத்திரங்களாக இருக்கும், அந்த பிள்ளை சொன்ன பேச்சை கேட்க எல்லாத்துக்கும் இருந்தால் இருக்கும், அது சகஜம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கோயில் ஆலயம் சொத்துக்கள், கோவில் இடங்கள், கோயில் சொத்துக்கள், பிறருடைய சொத்துக்கள், பிறருடைய இது முழுமையாக சொல்லப்போனால் இந்த கோயிலுடைய சொத்துக்கள், ஆலயங்களுடைய வழிபாட்டு முறைகள், ஆலயங்களை தடுப்பது, ஆலயங்களை எடுப்பது, ஆலய பொருளை அபகரிப்பது, ஆலயங்களுடைய பூமி இடங்களை சுஷ்டப்பிரயோகம் பண்ணுவது, ஆலய வழிகளை தடுக்கக்கூடியது, இதுக்கெல்லாம் என்ன தண்டனை என்றால், மிகப்பெரிய கணவன் மனைவி பிரிவு பண்ணுவது, பிள்ளைகள் இது பண்ணாமல் இருப்பது. அது நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வைப்போம். என்னென்னப்போம், கொஞ்சம் இடமா இருக்கும், நம்ம 100 ஏக்கர் வச்சுருப்போம், இல்லாட்டி ஒரு 2 ஏக்கர் இடம் இருக்கும், அந்த கோயில் இடம் கொஞ்சமாக இருக்கும், ஒரு 5 அடி சேர்த்து போட்டு பாதை அடைக்கிறது.
பல தும்முறுத்துவது. அப்போ இந்த கோயில் அடை அங்கே இருந்தால் தான் நமக்கு கோடிக்கணக்கில் வளையுமா, அந்த இடத்துல ஒரு 5 அடி இருந்தாவே பல லட்சக்கணக்கான வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது போடுவாங்க. அது லட்சக்கணக்கில் வராது, பாவங்கள் சேர்ப்பது. விவசாயம் அவ்வளோ வந்துருப்போது வராது. ஆனால் அந்த மாதிரி இடங்களில் நாம் அபகரித்து செஞ்சால் நம்ம இப்போ பாருங்களேன், கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பார். நம்ம ஊர்லேயே பார்க்கலாம், நிறைய பேரை பாருங்களேன், கணவன் மனைவி பிரித்திருப்பாள் அல்லது அவன் வம்சம் சரி இருக்காது, கல்யாணமே நடக்காமல் இருக்கும், எவ்வளோதான் பணம் வச்சிருப்பா நிம்மதி இல்லாமல் இருப்பது, புத்திர பாக்கியம் இல்லாமல் இருப்பது. அதுக்கடுத்து என்ன செய்யுது, ஏதோ வாழ்கிறான் ஏதோ வச்சிருக்கான் அப்படின்னு அவனுக்குள்ளே இதாகுவது. இதுக்கெல்லாம் பிள்ளைகள் என்ன செய்யும்னா அந்த சொத்துக்களை பூரா நம்ம கர்மா இப்படிலாம் சேர்த்து வச்சு பிள்ளைக்கு சம்பாரித்து வைப்போம். நம்ம எல்லாம் சேர்த்து வைக்கிறோம். ஆனால் அந்த குழந்தை கடைசி காலத்தில் நம்ம புழு வச்சு இந்த காலில் புழு வந்துடும், உடல் புண்ணு வந்து புழு வரும், அப்படியே நொந்து நூலாக போகும்போது முண்டிக்கிட்டு இருக்க போது அந்த பிள்ளையை நம்ம சாக்க மருந்து வச்சு கொன்றுமா அந்த பிள்ளைய. கொன்னாலும் கூட சில நேரத்தை அதையும் இழுத்துக்கிட்டு சாகிற அளவுக்கு பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எவ்வளோ நிறையா பேர் நம்ம கேள்விப்படுறோம், பார்க்குறோம். இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியுமா அப்படிங்கிறது நிச்சயம் தப்பிக்க முடியாது. கருட புராணத்தில் வந்து நம்ம எவ்வளவோ நம்ம சில பரிகாரம், அந்த பூஜைகள், யாகங்கள், அன்னதானம் பண்ணலாம், அது பண்ணலாம், இதை பண்ணலாம், அது மாதிரி ஆலயங்கள் பூஜை செய்வார்கள். தப்பு பண்ணக்கூடாது, அவர்கள் நேராக போக வேண்டும், அவர்கள் இம்சப்படுவோமா நம்ம நடக்கக்கூடாது. ஆலயங்களில் யார் பூஜை, எல்லா ஜாதியும் பூஜை பண்ணுறாங்க, அவங்களை துன்புறுத்தக்கூடாது. அவங்க சாபக்கேடு பண்ணாங்கன்னா நம்ம பிள்ளைகள் நாசமாயிடும் அப்படி நான் சொல்ல, புராணங்கள் சொல்ல, வாழ்க்கையில் பார்க்கலாம். நிறைய பேர் பாருங்களேன், பெரிய அதிகாரியாக இருப்பாங்க, அமைச்சராக இருப்பாங்க, நிறைய ராஜாக்களே பார்க்கலாம் நம்ம. அப்படிப்பட்ட வம்சம்லாம் அழிஞ்சிருது. இதெல்லாம் பரிகாரமோ பூஜைகளோ எதுவுமே இல்லை. நம்ம செய்யலாம், இது செஞ்சுட்டு நம்ம தானம் பண்ணலாம், இதை செஞ்சுட்டு கோயிலுக்கு ஏதாவது கொடுக்கலாம், இதை செஞ்சுட்டு நம்ம 10 பேர்த்துக்கு ஏதாவது செஞ்சால் பரிகாரம் போயிடும். நிச்சயம் போகவே போகாது. கண்டிப்பாக நமக்கு வந்த சட்டங்கள், நமக்கு வந்த தண்டனைகள் மெய்யாகவே சத்தியமாக உண்டு என்று சொல்லுகிறது. அப்போ பகவானே சொல்கிறார் கீதையில், எவ்வளோ நாடு வீடு இடம் பாருங்களேன், எவ்வளோ ராமரே இருந்தார் ராம பாருங்களேன், அதை சலிப்புத்தன்மையோடு நம்ம வாழ்கிறோம், அந்த நிலையில் நாமும் போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம அறியாமல் இந்த ஆலயங்களை அபசுஷ்ட பண்ணோம்னால் எவ்வளோ கொடுமையான தண்டனை நம்ம அனுபவிக்க வேண்டாம். நம் பிள்ளைகளுக்கு நம்முடைய பாவங்கள் கர்மங்கள் சேர்த்து நம்ம சொத்து சேர்க்குறோம், ஆனால் பாவங்களை சேர்த்து கர்மங்களை சேர்க்குற நம்ம தெரியறதில்லை. ஐயோ நம்ம பிள்ளை இப்படிலாம் செஞ்சு செஞ்சாதான் கிடைக்குமா அப்படின்னு நம்ம நினைப்போம். நிச்சயம் அது இல்லை. அது பல கோடி பாவங்கள் தான் வரும். ஆகையினால நாம் அந்த ஒரு இடம் 1 ஏக்கரோ 5 ஏக்கரோ நிறையா இருக்கும் அந்த கோயில், அந்த கோயில் சொத்தில் வச்சு நம்ம லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நம்ம சம்பாதிக்க வேண்டாம். அது பாவம், கர்மா, பிள்ளைகள் நாசம். அப்போ தெரியும் சந்தோஷமாக 10 வருஷம் பரவாயில்லையா, ஒரு நாள் வந்தால் சந்தோஷமாக இருப்போமே நினைக்கிறோம். அது நிச்சயம் இருக்காது. அது பெரிய கொடுமை. ரத்தம் சுண்டுனோடனே நம்ம முடியாத காலகட்டத்தில் கொடுமையை அனுபவிக்கும் போது, வேதனை அனுபவிக்கும் போது 1 வருஷம் 2 வருஷம் இழுத்துக்கிட்டு சாவோம். அதோடைய கொடுமையை நோய் வந்தவர்களுக்கு, பல பிரச்சனை வந்தவர்களுக்கு தான் தெரியும். ஆகையால் இதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டுமென்றால் இதிலிருந்து வேண்டாம், ஒதுக்கி விட்டு வருவோம். பகவானுடைய நாமத்தை சொல்வோம். கர்மா தீக்கணும், அது தீர்றது செஞ்சது நிச்சயம் கிடையவே கிடையாது. ஆகையால் பகவான் கீதையில் சொன்னது போல இந்த காரியங்கள் நாம் கரெக்டாக செய்து நம்ம வாழ்க்கை பிள்ளைகளுக்கு, நாம் பெற்ற பிள்ளைகளுக்கு, மனைவிகளுக்கோ வம்சத்திற்கு பாவம் கர்மம் சேர்க்காமல் நாம் வாழ்ந்தாவே போதும். அதே கோடி புண்ணியம். இந்த ஜென்மத்தில் நம்ம சொத்து வேணும் அது வேணும் சேர்த்துட்டு பாவம் கர்மத்தை சேர்த்துட்டு குலத்துக்கு நம்முடைய பணம் கிடைக்குன்னு ஒரு பேரில் பாவம் கர்மம் 3 தலைமுறைக்கு சேர்க்க வேண்டாம். அனைவருக்கும் என்னடா அப்படிலாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து என்னை திட்டினாலும் பரவாயில்ல. ஆகையினால் தயவு செய்து பாவம் கர்மம் சேர்க்காமல் நீங்கள் சொத்து சேர்த்தாவே போதும். அந்த பிள்ளைகளை வளர்த்தால் போதும். நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமெல்லாம் நல்ல சாணத்தியமாக இருக்கணும். அடியேன் பகவானிடம் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு அம்பரமே தண்ணீரே சோறு அறம் செய்யும் என்ற பாசுரத்தில் மிகப்பெரிய விஷயமா சொல்கிறார் நந்தகோபாலா அப்படின்ற பாசுரம். நந்தகோபாலனுடைய பூர்ணமான சரணாகதி அடைந்து நல்ல மாற்றத்தை செய்வோம். எல்லாம் பகவானிடம் சரணாகடைந்து நம் பிள்ளைகளுக்கு பாவம் சேர்க்காமல் சந்தோஷமாக வாழ்வோமாக. அறிவோம் ஸ்ரீவோம். கோடான கோடி நமஸ்காரம்.